சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, என்றும் நிறை குடம், இந்த நிறை குடம் தழும்பாது அப்படின்னு ஒரு பழமொழி. நீங்க குடத்துக்குள்ள வந்து குடம் பார்த்துருப்பீங்க. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது கூட சொல்ல வேண்டியிருக்கு. அந்த குடம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புல ஒரு அரை குடம் தண்ணியை எடுத்துட்டு இப்படி வந்தாங்கன்னா தலக் பலக் அப்படின்னு த ஆடும். ஆனால் அந்த குடத்துல முழுக்க தண்ணியை ரொப்பி எடுத்துட்டு வரும்போது அந்த த குடம் வந்து அதுலேருந்து தண்ணி ஆடாது, சிந்தாது, அப்படியே வரும். என்றும் நிறை குடமாய், அந்த நிறை குடம் எப்படி ஆடாம முழுமையா வந்து சேருமோ அதை போல முழுமை பெற்றவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, குருநாதர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாச்சகங்கள், இந்த வாச்சகங்கள்லாம் இயல்பாக குருநாதருடைய அனுகிரகத்தினாலே அடியனுக்கு தோன்றிய வார்த்தைகள்.
அப்ப என்றும் நிறை குடமாக திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல இருந்த கஷ்டங்கள், கவலைகள், சிரமங்கள் எல்லாம் நீங்க போறது. கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்க போறது. என்ன சாமி, ஜென்ம சனீஸ்வர பகவானுடைய தாக்கம்னு எல்லாரும் சொல்றாங்களே, நாங்க படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டம் நாங்க வெளியில சொல்ல முடியல. எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்றதா, எங்க வீட்டு அம்மாவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்றதா, புள்ள குட்டிங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்றதா, எதையுமே உள்ள சில கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா உள்ள குடிக்கிறது கூழா இருக்கும். ஆனா வெளியில இலைய போடும்போது அதுல எண்ணெயை தடவி வெளில போடுவாங்களாம். ஏன்னா அந்த இலைய வெளியில விழுந்தோடனே அந்த இலைய பார்த்தோன்னே இவ்வளவு நெய்யோட இவங்க சாப்பிட்ருப்பாங்கன்னு அவங்க நினைச்சுப்பாங்களாம். ஆனா உள்ள குடிச்சது கூழா இருக்குமா. அதை போல இந்த கும்ப ராசியை சார்ந்த பக்தர்கள், அதிலும் இன்னைக்கு ஹை சொசைட்டியில இருக்கிறவங்கெல்லாம் வெளியில சொல்லிக்க முடியல. அவங்க வந்து அயன் பண்ணி ட்ரெஸ் போட்டுட்டு போறாங்க. ஆனா யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டி இருக்கு, என்னென்ன வர வேண்டி இருக்குன்னு அவங்களுக்கு தானே தெரியும். அதை போல கஷ்டப்பட்ட உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்க உக்காந்தா தூக்கம் வருது சுவாமி. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பையன் நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தான், இப்ப திடீர்னு என்னன்னு தெரியல மார்க்கு குறைஞ்சு போச்சு. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறது. அதே போல நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருங்க, அவருக்கு என்ன காரணம்னு தெரியல, வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. அந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கம். இதுல வீட்டுக்கு வந்தா ஏதாவது கணவன் மனைவி, இந்த கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு மன உளைச்சல் இருக்கு பாருங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்க ராசியிலேயே ராகு உட்கார்ந்துருக்கார். ஏழாவது ஸ்தானத்துக்கு களத்திர ஸ்தானம்னு பேரு. ஏழுல கேது உட்கார்ந்துருக்கார். எப்ப இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு, இது இந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஏற்பட போறது. அதே போல குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் வரப்போறது. பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு கும்பராசி சார்ந்தவர்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச் ஏற்பட போறது. இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி உங்க ராசிக்கு இரண்டாவது ஸ்தானத்துக்கு தனஸ்தானம்னு பேரு, பதினோராவது ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம்னு பேரு. தனம் அப்படிங்கிறது கேஷ் ஃப்ளோ, லாபம் அப்படிங்கிறது ப்ராஃபிட்.
அப்ப ப்ராஃபிட் வரப்போறது, கேஷ் வரப்போறது. இந்த கேஷ் வந்து ப்ராஃபிட்டா மாறணும் இல்லையா? இது கும்பராசிக்கு மட்டும் அமைந்த ஒரு சிறப்பு. கேஷ் வருது சாமி, ஆனா செலவாயிடுது. அந்த கேஷ் வந்து தங்கினா தானே ப்ராஃபிட். அப்ப இரண்டாவது ஸ்தானத்துக்கு தனஸ்தானம்னு பேரு, பதினோராவது ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம்னு பேரு. அப்ப இரண்டு பதினொன்னுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஐ பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானத்துல நல்ல நிலைக்கு வரப்போறார். அப்ப உங்களுக்கு இன்கமும் வரப்போறது, ப்ராஃபிட் ஆக போறது. இன்கம் வந்து ப்ராஃபிட் ஆக போறது. ஒரு ட்ரமெண்டஸ் குரோத். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க எந்த கேட்டகரியில இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எஜுகேஷன் நல்ல கான்சன்ட்ரேஷன் வரப்போறது, நல்லா படிக்க போறீங்க, நல்ல வேலை கிடைக்க போறது, நிறைய சம்பளம் கிடைக்க போறது. திருமண வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஜனனகால ஜாதகத்தை தீர்மானம் செய்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். அதே போல கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி, கவலைப்படாதீங்க. இறைவனது தனிப்பெரும் கருணை உங்க வாழ்க்கையில நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். சீனியர் சிட்டிசன், என்ன வாழ்க்கை, இவ்வளோ நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் திரும்பி பார்த்தா கஷ்டத்தை மட்டும்தான் சுவாமி பார்த்துருக்கேன். ஒரு நாள் எனக்கு நிம்மதி கிடைக்குமா? ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்குமா? ஒரு சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. எல்லா பிளானட்ஸும் உங்களுக்கு கடந்த காலத்துல ரொம்ப ரொம்ப சிரமங்களை தாண்டி தான் வந்திருக்கீங்க. இந்த ஆண்டு குறிப்பாக பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களது வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. ஒரே ஒரு விஷயம், எந்த விஷயத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடாதீங்க. இந்த கும்பராசி சார்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க ரெசல்யூஷன்ஸ் பிளான் பண்ண வேண்டியது எதையும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. நம்பர் ஒன், கூட்டு தொழில் செய்றீங்களா, உங்க பார்ட்னரோட ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க வந்து உங்க பார்ட்னர்கிட்ட ஒரு சப்ஜெக்ட் பேசுறீங்க, அவர் பதிலே சொல்லலை, சைலண்டா விட்டுருங்க. நாளைக்கு அவர் ஒரு கருத்து சொல்றார், நீங்க உள் வாங்கிங்க, பதில் பேசாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ரெண்டையும் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். சிமிலர்லி அதை போலவே உங்களது லைஃப்ல லைஃப் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் யாரு? ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட். அவங்க ஏதாவது ஒன்று சொல்றாங்கன்னா சைலண்டா இருந்துருங்க. ஆனா இந்த சைலண்டா மெயின்டைன் பண்றதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் எப்ப கோவம் வருதுன்னு உங்களை ஒரு ஆய்வு பண்ணுங்களேன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலம்பரிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் திருப்பி திருப்பி ஏதாவது சொன்னால் சாயங்காலம் கோவம் வரும். சில பேருக்கு ஓய்வு இல்லாமல் உழைக்கும் பொழுது ஒரு லிமிட்டை தாண்டினா கோவம் வரும். சில பேருக்கு பசி தாங்கலைன்னா கோவம் வரும். இந்த பசி லிமிட் இருக்கு இல்லைங்களா, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அதை தாண்டும் போது அதை தாங்க முடியல. கோபம் எதனால வருது? டாலரன்ஸ் பவர் இல்லை, டாலரன்ஸ் பவர் இல்லை. என்னால் தாங்க முடியாத போது அது எமோஷனாக வெளிவர்றது. அப்போ அதை அதை எப்படி பிளான் பண்ணணும்? உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கோபம் வருதுங்கிறத பிளான் பண்ணுங்க. அந்த எமோஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ப்ரேயருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் நிச்சயம் ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கும். மாரியாத்தா கோயில், காளியாத்தா கோயில் இருக்கும். அதை வந்து தினம் உடைய வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கலாம். ஒன்று ஒன்று ஆய்வு பண்ணி கொடுக்குறேன். உங்கள் ராசியில் ராகு பகவான் வரப்போகிறார். அப்போ அந்த ராகுன்னு சொல்லக்கூடிய நாகத்தை ஆபரணமாக உடைய இறைவனை உங்களுக்கு பரிகாரமாக சொல்கிறேன். அந்த மாரியம்மனை போய் ஒரு கையெடுத்து கும்பிடுங்க, ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் போயிடும், கஷ்டங்கள் போயிடும். கவலைப்படாதீங்க. பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களது வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.